Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆங்கார யோகத்தால் பெரிய ஆபத்து எச்சரிக்கையானது இந்த நான்கு ராசிக்கு உருவாயிருக்கு. அந்த நான்கு ராசிக்காரங்க யார், அவங்க ராசிக்கு என்ன உருவாயிருக்கு அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசி இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கை நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தற்போது மே மாதமானது நடந்துகிட்ருக்கு. மே மாதத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி நட்சத்திரமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த டைம் கிரகங்களிடையே பயங்கரமான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஆங்கார யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகம் உருவாகினது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தந்தாலும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தை தரப்போகுது. அதுலேயும் பர்டிகுலராக இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு பெரிய பெரிய ஆபத்தெல்லாம் வரப்போகுது. அந்த நான்கு ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசிக்கு அப்படி ஒரு எச்சரிக்கை இருந்ததுன்னா என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. சரி வாங்க, என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். மே மாதத்தில் இந்த அக்னி நட்சத்திர டைமில் குரு, புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சி வகரமாக ஏற்பட போகுது. இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளால தான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் வந்து கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பர்டிகுலராக கடினமான பலன்கள் கிடைக்கும் என நான்கு ராசிக்கு தெரியப்பட்டிருக்கு. அப்படி தெரியப்படுத்தப்பட்ட அந்த நான்கு ராசிக்காரங்க யார், அவங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மே மாதத்தில் இந்த நான்கு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி வலுவாக அக்னி நட்சத்திர டைமில் நடக்க இருக்கு. இதன் காரணமாக தான் வாழ்க்கையிலையும் தொழிலையும் பெரும் சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு நேரிடும். இதில் செவ்வாயுடைய அமைப்பு குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையில் இதனால் மோதல்கள், மனக்கவலைகள் இருக்கும். இந்த மே மாதத்தை சமாளிக்க நான்கு ராசிக்காரங்க இப்போ நீங்கள் தயாராகணும். இந்த அக்னி நட்சத்திர டைமில் எந்த நான்கு ராசிக்காரங்க தயாராகணுங்கிறத இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசியாக இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் சேர இருக்கிறாங்க. இந்த அக்னி நட்சத்திரத்தில் இது நடக்கிறதுனால உங்களோட ராசிக்கு உடல்நலம் மற்றும் நிதி விஷயங்களில் கேடு விளைவிக்கும். அதனால் இந்த டைம் கன்னி ராசிக்காரங்க புத்திசாலித்தனமாக செலவு செய்வது நல்லது. இல்லைனா வீண் விரயமானது உங்களுக்கு ஏற்படும். வணிகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்வது நல்லது. திட்டமிடாமல் எந்த முதலீடுகளும் செய்யக்கூடாது. அதனால் முதலீடுகளை ஒத்தி வைப்பது ரொம்ப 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 நல்லது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பண இழப்பு ஏற்படும். ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கையானது பண ரீதியாக இருக்குது. இந்த டைம் ரொம்ப பண ரீதியாக ஜாக்கிரதையாக உங்கள் ராசிக்காரங்க இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஆக்சுவலி ஐந்தாவது வீட்டில் ஆங்கார யோகமானது உருவாகுது. அதனால் சுக்கிரனுடைய அமைப்பானது உங்கள் செயல்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக மாற்றுகிறது. ஆக்சுவலி தொழில் வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய லாபத்தை பெற வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நெருக்கடி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதனால் வேலையில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். அது கசப்பு ஏற்படாமல் இருக்க மேல் அதிகாரிகளோடு நிறைய அமைதியாக போகணும். காதல் வாழ்க்கையிலையும் கவனமாக இருக்கணும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய ட்விஸ்டெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கே இருக்குது. அதனால் காதல் வாழ்க்கையில் ரொம்பவே கவனமாக அமைதியாக இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் எச்சரிக்கை உங்களோட ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் என்ன நடக்குங்கிற எச்சரிக்கையை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கவனமாக இருங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு நம்பிக்கை நிறைந்ததாக நீங்கள் உங்கள் மனதை வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஆக்சுவலி உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் உங்கள் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்வது அவசியம். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களை நீங்கள் சமாளிப்பதற்கு உங்கள் வேலைகளை சரியாக பிளான் பண்ணி பண்ணணும். அதை நீங்கள் பண்ணிங்கனாவே பாதி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். வேலையை சரியான நேரத்தில் முடிக்கணும். இல்லைனா உடல் நலத்தில் பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி எச்சரிக்கைகள்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அப்புறம் ஃபைனலாக எந்த ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா மகர ராசிக்கார நேயர்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மகர ராசியில் பிறந்த உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு இந்த அக்னி நட்சத்திர டைமில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ராசிக்கு மூன்றாவது வீட்டில் உருவாகக்கூடிய ஆங்கார யோகம் காரணமாக உங்களோட ராசிக்கு ஆபத்தான விஷயங்கள் நீங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. ஒரு விஷயம் செய்யும்போது அதில் ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா உடனே அதை தவிர்த்துருங்க. ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பெல்லாம் சொல்லி ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஆபத்துன்னு தெரிஞ்சதுன்னா அந்த விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு விபத்து ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயுமே வந்து கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா தான் விபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். குடும்ப விஷயத்தில் கூட கருத்து வேறுபாடுகள் சந்திப்பதற்கு நேரிடுது. அதனால் குடும்ப விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் சந்திக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய அமைதியாக இருக்கணும். சகோதரர்களெல்லாம் அனுசரித்து செல்லணும். செலவுகளெல்லாம் கட்டுப்படுத்தணும். மொத்தத்தில் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக பொறுப்பாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க. இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு தான் கடும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நான்கு ராசிக்காரங்க தான் இனி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அப்படி செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பல இழப்பு நேரிடும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த டைம் நாங்கள் ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யலாம். ஆனால் பரிகாரம் செய்தாலும் விதிப்படி இதெல்லாம் நடந்தே தீரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அதனால் பரிகாரம் செய்கிறத காட்டிலும் இப்போ நான் சொன்னல உங்களோட ராசிக்கு இதிலெல்லாம் கவனமாக இருங்கன்னு, அதிலெல்லாம் கவனமாக இருங்க. நிறைய நான் சொன்னதுக்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. அதை நீங்கள் பண்ணாவே ஒரு பரிகாரத்து நீங்கள் பண்ணனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பரிகாரம் பண்ணாலும் உங்களுக்கு நடந்தே தீருங்கிறதுனால பரிகாரம் பண்ணுறதை விட அந்த பரிகாரத்துக்கு பதிலாக எது செய்யக்கூடாதோ அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போயே உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள்லாம் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதற்கு காரணம் இந்த யோகம்தான். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சு கவனமாகணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப கவனமாக இருந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் உடனுக்குடனே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.